அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 11th சிறப்பு தமிழில் இருக்கிற அகராதிகள், நிகண்டுகள், அதோட ஆசிரியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதோட ஷார்ட்கட்டும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து சதுரகராதி வீரமாமுனிவர் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, சதுவ சாதுன்னு யோசிச்சு பாருங்கள். சாதுக்கு ஆப்போசிட் வந்து வீரம் அப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லை வேறு ஒரு மாதிரி வேணும் அப்படின்னா இந்த வடிவேலு ஜோக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வட்டத்துக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது சதுரத்துக்கும் ஒரு செயலாளர் இருப்பார்ல, இருந்தால் என்ன குறைஞ்சா போயிடும் அப்படின்னு கேட்டுட்டு அவன் தான் வந்து அடிப்பான். சதுர செயலாளர் தான் வந்து அடிப்பார். அப்போ அவர் தான் வந்து வீரமானவர் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பட அகராதி ராமநாதன். இந்த ராமநாதன் ஒரு தமிழ் பட தயாரிப்பாளர் இருக்கார். அவரெலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா விலங்குகளை வச்சு தான் படம் எடுப்பார். சரியா? அவர் படத்தில் பாம்பெல்லாம் படம் எடுக்கும். ராமநாதன் படம் எடுக்கிற பாம்பு படம் எடுக்கும் அப்படிங்கிற வச்சு அவர் வந்து விலங்குகளை வச்சு தான் படம் எடுப்பார். அவர் படத்தில் ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா ஆடு அந்த மாதிரி இருக்கும். கூடவே சாமிலி சாலினி இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பழமொழி அகராதி பெர்சிவல். சரிங்களா? இப்போ பழம் இங்கே வந்து பாருங்கள், பா சி இருக்குது. அதாவது பசிச்சா பழமோ சிவல் சீவல் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? சீவல்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சேவ் கடையிலலாம் கிடைக்கும். அது பழம் பசி எடுத்தால் பழமோ சீவலோ சாப்பிட்றோம் அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. தமிழ் ஆங்கில அகராதி பெப்ரீசியஸ். சரிங்களா? இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிகரெட்டுக்கு பதிலாக பைப் வச்சு குடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் படத்துலேயே வந்திருக்கு, தமிழ் படத்துலேயே காட்டியிருக்காங்க. அது வந்து ஒரு ஆங்கிலேயர்கிட்ட இருந்து தமிழர்களுக்கு வந்த ஒரு விஷயம். சரிங்களா? ஆங்கிலேயர்கிட்ட இருந்து தமிழர்களுக்கு வந்த ஒரு விஷயந்தான் பைப் வச்சு சிகரெட் அடிக்கிறது. சரிங்களா? அப்படி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தமிழ் சொற்பிறப்பியல் ஒப்பியல் அகராதி. சரிங்களா? இந்த சொற்பிறப்பியல் வந்து கண்டுபிடிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து இப்போ ஒரு சொல் இருக்குது. இப்போ 3 அப்படிங்கிறது ஒரு சொல் இருக்குது. இந்த சொல் வந்து எந்த மொழியிலேருந்து உருவாச்சு அப்படின்னு நீங்கள் தேடுறதுக்கு வந்து நீங்கள் ஏகப்பட்ட மொழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பல மொழிகள் அதோடய வேரில் போய் கண்டுபிடிச்சி இது லேட்டினா தமிழா எங்கேருந்து வந்துச்சு அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஆக தமிழ் சொற்பிறப்பியல் இது கண்டுபிடிக்கணும்னா முதல்ல அவருக்கு ஞானம் வேணும். பல மொழியில் அதாவது ஞானம் இருக்கணும், ஞானம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அடிகள், அடின்னு ஒன்று வந்திருக்கு பாருங்கள். சொற்பிறப்பியல் பிறந்தால் என்னாகும், ஒரு அடி உருவாகும் அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து திராவிட சொற்பிறப்பியல் அகராதி. சரிங்களா? இது வந்து ஞாபகத்துக்கு வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் எளிதாக. இப்போ வந்து பீரோ திருடன் ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? பீரோ, அதாவது அந்த திருடன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜன்னல் வந்து திறந்து வச்சுட்டு ஊருக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஜன்னல் வழியாக என்ன பண்ணிடுவாருன்னா, ஒரு பெரிய அந்த ஒரு எல் வடிவ கொக்கி, எள்ளு இல்லை வந்து ஜே உடைய அடிப்பாகம்னு வச்சுக்கோங்களேன், ஜேவே வச்சுக்கலாம். ஜே வடிவ, ஆங்கில ஜே வடிவ கொக்கியை போட்டு அந்த பீரோவில் வந்து இழுப்பார், எம்பி எம்பி இழுப்பார். இழுத்து ஜன்னல் பக்கத்தில் கொண்டு வந்து வருவார். கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே போக மாட்டார், ஜன்னல் பக்கத்தில் அந்த இதை கொண்டு வந்து அப்படியே பீரோவை உடச்சி எடுத்து போயிடுவார். சரியா? திராவிடன் திருடன், பரோ பீரோ, எமினோ எம்பி எம்பி எடுத்துருவார். சரிங்களா? அப்படி எடுத்துக்கலாமா? இது ஒரு SHORTCUT. அதுக்கப்புறம் வந்து நிகண்டுகள். இதில் 3 ஈஸி. திவாகரம், திவாகரர் திவாகர நிகண்டு, திவாகரர். அதுக்கப்புறம் வந்து பிங்கள நிகண்டு, பிங்களர். கயாதர நிகண்டு, கயாதரர். இதெல்லாம் நமக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். இப்போ ஞாபகத்தில் வச்சுருக்க வேண்டியது சூடாமணி நிகண்டு, மண்டல புருடர். இப்போ பாருங்கள் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, மண்டையில் தான் மணிமுடி சூடுவாங்க. சரிங்களா? மண்டையில், தலையில் தான் மணிமுடி சூடுவாங்க அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சூடாமணி நிகண்டு, மண்டல புருடர். அடுத்து அகராதி நிகண்டு, சிதம்பர ரேவண சித்தர். இதில் பாருங்கள், இங்கே வந்து நம்ம அகராதி பற்றி பார்த்துருக்கோம், இங்கே நிகண்டு பற்றி பார்த்துருக்கோம். ரெண்டுமே சேர்ந்து அகராதி நிகண்டுன்னு வருது பாருங்கள். ஆம்பளையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், பொம்பளையை பற்றி தனித்தனியாக பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டும் கலந்து ஒன்று வருது பாருங்கள், அதான் அகராதி நிகண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சிதம்பரம், சிதம்பரத்தில் யார் இருக்கா? சிவபெருமான் இருக்கார். சிவபெருமானுடைய மிகவும் புகழ்பெற்ற கோலம் என்னது? அர்த்தநாரீஸ்வரர். ஆணும் பெண்ணும் கலந்து இருக்கிறது. அகராதி நிகண்டு ரெண்டும் கலந்து அகராதி நிகண்டுன்னு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் ரேவண சித்தர். சரிங்களா? அதுக்கப்புறம் உரிச்சொல் நிகண்டு, உரிச்சொல் நிகண்டு. இப்போ காங்கேயம் வெங்காயம்னு கூட எடுத்துக்கலாம். வெங்காயம் கிட்டத்தட்ட அந்த வார்த்தையில் இருக்க மாதிரி இருக்குது. வெங்காயத்தை உரிக்கிறோம் அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா காங்கேயம் காளைகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடலை உரிச்சிரும், குடலை உருவிடும். எங்கே குத்துச்சுன்னா குடலை உருவிடும் அப்படின்னு எடுத்துங்க. அப்படி கூட ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இப்போ வந்து அடுத்து சீக்கிரமே வந்து நான் சொன்ன மாதிரி டாப்லர் எஃபெக்ட் ஃபார்முலா வந்து கதையாக சொல்லிடுவேன், அது சீக்கிரமே வந்துடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.